கோடை வெப்பத்தால் உடலில் நீர் சத்து குறையாமல் பாதுகாத்துக் கொள்ள வெட்டிவேர் கலந்த தண்ணீரை குடிக்க வேண்டும் என்று சித்த மருத்துவர் இளவரசன் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் லட்சுமணன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கோடைக்கால வெப்பநிலை நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் சித்த மருத்துவம் மூலம் என்ன சிகிச்சை மேற்கொள்ளலாம், மேலும் என்னென்ன வகையான மூலிகை பொருட்களை உட்கொள்ளலாம் என்பது குறித்து பேச மருத்துவன் இளவரசன் நம்மிடம் இருக்கார். அவரிடம் சில கேள்விகளை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். ஆ சார் வணக்கம். இந்த வெயில் காலத்தை பொறுத்தவரையும் பொதுமக்கள் குளிர்ச்சியாக தன் உடலை வைத்துக் கொள்ள என்னென்ன மூலிகை பொருட்களை உட்கொள்ளலாம்? முதல்ல
சரியான டைமில் வந்திருக்கீங்க. இப்போ வந்து சித்த மருத்துவத்து மூலமாக இந்த வெயில் காலத்தில், அதுவும் சென்னை பார்த்தீங்கன்னா இப்போ நூற்றி பத்து டிகிரி மேலே போயிட்டுருக்கு. நாளையிலேருந்து அக்னி நட்சத்திரம் வேறு ஸ்டார்ட் ஆகுது. சிறு குழந்தைகள் முதல் நம்மளுடைய பெரியோர்கள், கர்ப்பிணி பெண்கள் இவங்க எல்லாருமே கவனமாக இருக்கணும். ஏற்கனவே நம்மளுடைய தமிழ்நாடு அரசு வழிகாட்டல் படி காலை பதினோரு மணிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் வெளியே போகிறத குறைக்கணும். வீட்டில் குடிக்கிற தண்ணியிலிருந்தே ஆரம்பிக்கணும். இப்போ வந்து சித்த மருத்துவ மூலம் என்னென்னா, மண்பான தண்ணியில் இப்போ தண்ணியை முதல்ல சுத்தப்படுத்துறதுக்கு தேற்றாங்கொட்டை விதை எல்லா நாட்டு மருந்து கடையில் சித்த மருத்துவர்கள் ஆலோசனை பேரில் வாங்கி முதல்ல தண்ணியை சுத்தப்படுத்தி தேற்றாங்கொட்டை விதை போட்டால் தண்ணி சுத்தமாயிரும். அதுக்கப்புறம் வெட்டிவேர் அதில் தண்ணியில் ஒரு இப்போ உதாரணத்துக்கு வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு நூறு கிராம் வெட்டிவேர் போட்டிங்கன்னா தண்ணி ஊறிடும். ஸோ அந்த வெட்டிவேர் ஊறல் தண்ணியை வந்து குடிக்கிறப்ப நமக்கு இந்த இந்த டீஹைட்ரேஷன் ஆகிறது நமக்கு கட்டுப்படும். அது மாதிரி நீர்ச்சத்து நமக்கு குறையாமல் பார்த்துக்க முடியும். இதேமாதிரி பழங்கள் பார்த்தோம்னா ஜூஸை விட பழமாக தான் சாப்பிட்ணும். இப்போ வந்து தர்பூசணி நல்ல நீர்ச்சத்து உடையது, நமக்கு தேவையான விட்டமின் மினரல்ஸ் நிறையா இருக்கக்கூடியது. ஸோ இதுமாரி முலாம்பழம், தர்பூசணி, நம்மகிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களையவே தொடர்ச்சியாக நம்ம வந்து பழங்கள், மோர். அப்புறம் நம்ம மோர் பார்த்திங்கன்னா நம்ம ஜென்ரல் மோருக்கும் சித்த மருத்துவ கான்செப்ட் என்ன சொல்கிறோம்னா, நம்ம வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, நம்ம வெள்ளரிக்காய், இதெல்லாம் நம்ம கிராமத்தில் திருவிழாக்கள் வந்து இந்த கரெக்டாக இந்த சம்மர் டைமில் பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயும் மாரியம்மன் திருவிழா, இந்த கூழ் மோர். இதில் முன்னே முக்கியமாக நம்ம மறந்த விஷயம் என்னென்னா பானகம். இப்போ இருக்கக்கூடிய வெயிலில் போயிட்டு வந்தால் ஒரு களைப்புன்னு சொல்லுவோம். அந்த களைப்பை நிவர்த்தி செய்கிறது தான் இந்த பானகம். இந்த பானகத்தில் பார்த்தீங்கன்னா புளி, வெல்லம், ஏலக்காய், சுக்கு, மிளகு, திப்பிலி சேரும். ஸோ ஈஸியாக வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணக்கூடியது. இந்த புளியும் வெல்லத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல கால்சியம், விட்டமின்ஸ் இருக்கக்கூடியது. ஸோ டீஹைட்ரேஷனை சரி பண்ணும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மோர், பானகம், நம்மளுடைய முலாம்பழம், தர்பூசணி, இது எல்லாமே நம்ம முறையாக இந்த ரோட்டோரத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்து பழத்தை மேலே நல்லா கழுவிட்டு நம்ம பழங்களாக சாப்பிட்றது நீர்ச்சத்தை குறையாமல் பாதுகாத்தும்.
சார், இப்போ இந்த பிரச்சனை பொறுத்த, இந்த வெயில் கால பிரச்சனையை பொறுத்தவரையும் அதிகமான உடல் உபாதைகள்லாம் அதிகமாக ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நம்ம சித்த மருத்துவமனை என்னென்ன சிகிச்சை மேற்கொள்ளலாம் முதல்ல?
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா மெயின் பிரச்சனை நீர்க்கட்டு, நீர் எரிச்சல். இது அப்படியே போச்சுன்னா சிறுநீரக கல். மெயின் சித்த மருத்துவத்தில் பற்றி பார்த்தீங்கன்னா சிறுநீரக கல், பித்தப்பை கல்லுக்கு நல்ல மருந்துகள் இருக்கிற மாதிரி இந்த வெயில் கோல கா கோடை காலத்தில் அதிகமாக பாதிக்கிறது தண்ணி நிறையா குடிக்காதனால சிறுநீர் கல் பாதி அதிகமாக உண்டாகும். பெயின் அதிகம், வயிறு வலியோட நீர் எரிச்சல் போவாங்க, நீரை ரத்தம் வரக்கூடிய ஸ்டேஜெல்லாம் இருக்கும். நம்ம எடுத்து பார்த்தோம்னா எத்தனை எம்எம் பார்த்தோம்னு பார்த்து இன்றைக்கி அது சிகிச்சையெல்லாம் இருக்கும் பொழுது நம்ம அதை வராமல் தடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீர் காய்கறி, முள்ளங்கி, சொரக்காய், இதெல்லாம் நிறையா கூட்டுகளாகவும் சாம்பார்கள்லாம் நிறையா சேர்த்திக்கணும். இது மருந்துகளில் வந்து நாங்கள் நீர்மூழ்கி கஷாயம், நெரிஞ்சில் கஷாயம், அந்த அந்த ஸ்டோனோடைய டைப் தகுந்த மாதிரி சித்த மருத்துவர் ஆலோசித்து முறையாக மருந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம நீர் காய்கறிகளை உணவுகள் நிறையா சேர்த்துக்கணும்.
இப்போ இந்த கர்ப்பிணி பெண்கள் வந்து அதிகமாக அந்த மூலிகை பொருளை பயன்படுத்தி கொள்ளலாமா? இந்த டைமில் வந்து அவங்களுக்கு ஹீட் அதிகமாக இருக்குன்னு வந்து மருத்துவர் சொல்கிறாங்க. அந்த ஹீட்டை குறைக்க என்னென்ன பயன்கள்லாம் செய்யலாம் அவங்க?
இப்போ ஆக்சுவலாக வந்து என்ன சார், அவங்களுக்கு இந்த ப்ரெக்னன்சி டைமில் நம்ம நாசியான்னு சொல்லுவோம், வாமிட் சென்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். சிறப்பானது மாதுளை மணப்பாகு. மாதுளம்பழத்தை உதிர்த்து சாப்பிட்றது பழங்கள் சாப்பிட்டாலும் சித்த மருத்துவ மருந்துகள் வந்து மாதுளை மணப்பாகுனே சிறப்பு பேஸில் இருக்குது. இப்போ அதெல்லாம் வந்து அந்த பித்தத்தை அந்த வாந்தி ஒமட்டல் நல்லா கர்ப்பிணிகளுக்கு நல்ல சிறப்பான மருந்து. ஸோ அந்த மருந்துகள் எடுத்துக்கலாம். நன்னாரி ஊற வச்ச நன்னாரி சர்பத்தில் தேனில் கலந்து சாப்பிட்லாம். சர்பத்தாகவே கிடைக்குது, நம்ம தண்ணியில் கலக்கி குடிக்கலாம். ரெண்டாவது வந்து பழங்கள்னு பார்த்தீங்கன்னா முலாம்பழம், தர்பூசணி அவங்க எளிதாக எடுத்துக்கலாம், ஈஸியாக சாப்பிட்லாம்.
தகவலுக்கு ரொம்ப நன்றி சார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த பழ வகைகளை அதிகமாக பருக வேண்டும் எனவும் மருத்துவர்கள் தொடர்ந்து அறிவுரை வழங்கி வருகின்றனர். நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கலைவாணனுடன் செய்தியாளர் லட்சுமணன், சென்னை.